Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் எங்கள் வீட்டில் Tulsi Vivagam பூஜை எப்படி சிம்பிளாக பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல தான் நான் வச்சு பூஜை பண்ண போகிறேன். ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து ஒரு புதுசாக வாங்கின மேட் போட்டிருக்கேன். இது வந்து பூஜை டைமில் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு மேலே ஒரு மணப்பலகையில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதை வச்சுருக்கேன். இது வந்து துளசி செடி. துளசி செடி வச்சுருக்க பாட்டு வந்து டஸ்டெல்லாம் இல்லாமல் சுத்தமாக தண்ணி ஊற்றி எல்லாம் கழுவி எடுத்துகிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் மாதிரி வச்சு கட்டி விட்டுருக்கேன். துளசி கல்யாணம் அப்படிங்கிறனால புதுசாக வாங்கின துணி வச்சு இந்த மாதிரி கட்டி விட்டுருக்கேன். பக்கத்துலேயே கிருஷ்ணர் வச்சுக்கிறேன். துளசி கல்யாணம் அப்படின்னா துளசி செடி கூடயே நெல்லிக்காய் மரத்துலேருந்து சின்னதாக ஒரு கிளை உடச்சிட்டு வந்து அது கூடவே நட்டு வச்சுட்டு அது ரெண்டுக்கும் சேர்த்து தான் வந்து கல்யாணம்ன்றது செய்கிறது. இங்கே எனக்கு நெல்லிக்காய் கிளையெல்லாம் கிடைக்கல அப்படின்றனால நான் வந்து பக்கத்தில் கிருஷ்ணர் வச்சுருக்கேன். கிருஷ்ணர் துளசி செடி எல்லாத்துக்குமே பத்தி மாலையும் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கிறேன். இந்த துளசி கல்யாணத்தில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நெல்லிக்காய் தீபம் ஏற்றணும். அதுக்கு வந்து பெரிய நெல்லிக்காய் எடுத்துகிட்டு அதில் ஒரு சைடு மட்டும் நம்ம இந்த மாதிரி ஹோல் மாதிரி பண்ணிவிட்டு அந்த சீடு தெரிகிற அளவுக்கு நல்லா ஹோல் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் பச்சரிசியை பரத்தி விட்டுட்டு அது மேலே நெல்லிக்காவை வச்சு நம்ம விளக்கேற்றணும். மூணு நெல்லிக்காய், அஞ்சு, ஏழு, ஒம்பது அந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் நம்ம ஏற்றிக்கலாம். இன்றைக்கி நான் அஞ்சு நெல்லிக்காயில் விளக்கேற்றுறேன். அதுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நெல்லிக்காயில் தீபம் ஏற்றும் போது நெய் ஊற்றி தான் நம்ம ஏற்றுவோம். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி காட்டன் பத்தி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நெய்யில் ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஊறிட்டுது அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு எரியும். ஜஸ்ட் அந்த பத்தியை மட்டும் எடுத்து நம்ம அந்த நெல்லிக்காய் ஹோல் மேலே வச்சிடணும். இது பார்த்திங்கன்னா கல்யாணம் செய்கிறோம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக தாலி வந்து கட்டி விடணும் சாமிக்கு. அதுக்காக தான் நான் வந்து மஞ்சள் கொம்பில் கோர்த்து வச்சுருக்கேன். பிரசாதமாக பாசிப்பருப்பு ஹல்வா செய்திருக்கேன். இது போல் அந்த நெல்லிக்காய் தீபம் ஏற்றுற அந்த பிளேட்டையும் வந்து பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். பூஜைக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமே நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா தாலி கயிறு, அதை வந்து கிருஷ்ணர்கிட்ட வச்சு எடுத்துகிட்டு துளசி செடியில் நம்ம கட்டி விட்டுடணும். நம்ம ரெகுலராக ஆரத்தி காட்டுற மாதிரியே இந்த நெல்லிக்காய் தீபத்துலேயுமே நம்ம சாமிக்கு ஆரத்தி காட்டணும். வீட்டில் துளசி செடி வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்யறது ரொம்ப நல்லதும் கூட. நம்ம ரெகுலராக பூஜை பண்ணுற மாதிரி அகர்பத்தி தூப் இதெல்லாமே காமிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா நெல்லிக்காய் தீபம், அந்த இதுலேயும் ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம துளசி ஸ்லோகம் எதனாவது தெரிஞ்சதுன்னா அதுவும் நம்ம இப்போ சொல்லிக்கலாம். நமக்கு தெரிஞ்ச பாட்டு ஸ்லோகம் இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமே சாமிக்கு அட்சதை பூவெல்லாம் போட்டுட்டு நம்ம சாமி கும்பிட்டுக்கணும். இது துளசி கல்யாணம் அப்படிங்கிறனால பூஜை எல்லாம் முடிச்சதுக்கப்புறமே சாமிக்கு வந்து நம்ம ஆரத்தி எடுக்கணும். கிருஷ்ணருக்கும் துளசிக்கும் சேர்த்து நம்ம ஆரத்தி எடுத்துக்கணும். இது போல தான் Tulsi Vivagam பூஜையை எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.